ஹாய் கைஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க? நம்ம தமிழ் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் மக்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நாங்கள் வந்து ரெண்டு பேரும் சாப்பிட்டு கிளம்பிட்டோம். ஏன்னா எங்கள் ரம்ஜானுக்கு பெருநாளுக்கு ஒரு நாள் முன்னாடி வந்து எங்கள் திருவல்லிகேணியில் Pycroftsனு இருக்குது. இங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அங்கே வந்து இங்கேருந்து அங்கே வரைக்கும் ஃபுல்லாக நல்லா பஜார் வந்து ஸ்டார்ட் ஆகும். எல்லா விதமான பொருள்கள் எல்லாமே, துணி கடை, செருப்பு எல்லாமே, இயரிங்ஸு எல்லாம் கிடைக்கும். பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். இதில் சாப்பிட்ற பொருள் கடையும் போட்டிருப்பாங்க. அது வந்து மார்னிங் 6 மணி வரைக்கும் இருக்கும் கைஸ். ஸோ வந்து அதுதான் உங்கள் கூட நாங்கள் வந்து ஷேர் பண்ண போகிறோம் உங்கள் கூட. எங்கள் கூட நீங்களும் பாருங்கள். ஸோ இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது எங்கள் ஜேர்னி. அங்கே வரைக்கும் ஜாம் பஜாரு, இந்த கடையெல்லாம் கொஞ்சம் மூடிட்டாங்க. சில பேர் வந்து இந்த சேமியா கடையெல்லாம் ஓப்பன் பண்ணி தான் வச்சுருக்காங்க, ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம். ஏன்னா வந்து மறுநாள் வந்து ரம்ஜானுடைய பெருநாள். ஸோ இங்கேருந்து இந்த சிட்டி கேர்ள்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது இப்போ கடை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த தொப்பி வச்சுருந்தாங்க, நமாஸுக்கு போடுற தொப்பி, பர்ஃப்யூம் வச்சுருந்தாங்க, அத்தரு, அதுக்கப்புறம் இந்த சுடிதாருங்க நிறைய. இந்த வாட்டியும் ரொம்ப அதிகமாக தான் இருந்தது கூட்டம். ஆனால் நாங்கள் தான் கொஞ்சம் லேட்டாக போனோம். ஸோ வந்து நான் வந்து இன்ஸ்டண்ட்டாக மருதாணி பார்க்குறேன் கைஸ். ஏன்னா வந்து மருதாணி வைக்கிறதுக்கு எனக்கு டைமே இல்லை. ஆசை தான் வைக்கிறது, ஆனால் அதை வச்சுட்டு அது காயிற வரைக்கும் வெயிட் பண்ணோம். அவ்வளோ எனக்கு பொறுமை இல்லை கைஸ். நீங்களாம் எப்படின்னு சொல்லுங்கள். உங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆசையாக இல்லை? நாங்களும் வந்து சின்னதாக குட்டியாக இருக்கும்போது ரொம்ப ஆசை தான் இருக்குது. பாருங்கள், யாருக்கும் நான் வந்து ஹாய்ன்னு சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து என்னோடய ஸ்டூடெண்ட்ஸு, ஸ்டூடெண்ட்ஸுடைய பேரண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு, நெய்பர்ஸு, ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லா ஃபேமிலிஸ் எல்லாம் வரவாங்க. ஏன்னா பொறுமையாக வீட்டிலேருந்து சாப்பிட்டு நல்லா கிளம்புவாங்க. சும்மா அந்த லாஸ்ட் மினிட் ஷாப்பிங்கு. நானும் வந்து வீட்டில் இருந்தது அசசரிஸ் எல்லாம் வேணும்னு அதுவே போட்டுக்கலாம்.
உங்களுக்காக vlog shoot பண்ண போறோம்.
ஆமாம், ஏன்னா இந்த உடைய இது வந்து உங்களுக்கும் நாங்கள் ஷேர் பண்ணணும், காமிக்கணும், நீங்களும் பார்க்கணும் எந்த மாதிரி கடை இருக்குன்னு திருவல்லிகேணியில். அப்படியே முடிஞ்சால் ஏதாச்சும் என்கிட்ட இல்லாத பொருள் ஏதாச்சும் திங்ஸ் வந்து சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தால் வாங்கிடலான்னு. முக்கியமாக வந்து எனக்கு செருப்பு வேணும் கைஸ். ஃபங்க்ஷனுக்கு போடுற செருப்பே என்கிட்ட இல்லை. இன்னொன்று வந்து ஹேண்ட்பேக் வேணும். என்னம்மா ஏதோ இது பண்ணுறது. இங்கே பாருங்கள் கைஸ், இந்த மினி ஃபேன். நாங்கள் மினி ஃபேன் வந்து எப்போவோ வந்து ஆன்லைனில் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. நீங்கள் வந்து எங்கள் பழைய விலாக்லலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, முக்கியமாக ஷூட்டிங் விலாக்ஸில் பார்த்துருப்பீங்க. ஏன்னா அது வந்து பேட்ரி தானே அது ரீசார்ஜு, சார்ஜிங் போட்டு நல்லா ஃபுல்லாக சார்ஜ் பண்ணிக்கிட்டு நாங்கள் வந்து கிளம்பிடுவோம். அது ஷூட்டிங்க்கு வர வரைக்கும் கரெக்டாக அது வந்து எங்களுக்கு வந்து ஒத்துழைக்கும். இந்த செருப்பு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஏன்னா கரெக்டாக கோல்டனாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபங்க்ஷனுக்கு போடுற மாதிரி ரொம்ப அழகாக நல்லா இருக்குது. ஆனால் அவன் ப்ரைஸ் வந்து ரொம்ப அதிகமாக தான் சொன்னான். சரி, நான் வந்து பார்கிங் பண்ணலை, அப்படியே பார்க்கலாம், வேறு எங்கேயாச்சும் கிடைக்குதான்னு பார்க்கலான்னு கொஞ்சம் விட்டேன் கைஸ். வரும்போது என்ன ஆச்சு, நான் மறந்துட்டேன் கைஸ் அது வாங்குறதுக்கு. இல்லை, அப்படியே அவங்க எங்கள் இன்னும் தெரிஞ்சவங்கெல்லாம் கிடச்சாங்களா, அப்படியே வாங்கிட்டு அது என்னதுன்னு பார்க்குறேன். அது வந்து ஆக்சுவலி வந்து நல்லா கோல்டனாக நல்லா இருக்குது. ஃபஸ்ட்டு நான் பார்த்தேன் கண்ணாடி வைக்கிற பாக்ஸ் என்ன ஒன்று பார்த்தா ஷேவிங் பண்ணுறது அவ்வளோ அழகாக இருக்குது அது பார்க்குறதுக்கே. அப்படியே கொஞ்சம் மூவ் ஆன் பண்ணிட்டோம். இது இங்கேயும் பேக்ஸ் பார்த்தேன். ஏன்னா நான் வந்து வச்சிருக்கிற பேக் வந்து ஒரு 4-5 வருஷமாக அதே பேக் யூஸ் பண்ணுறேன் கைஸ். லாவியுடைய பேக் அது. அது வாங்கும்போதே ரொம்ப காஸ்ட்லி, 3800 ஏதோ இருந்தது. ஆனால் லாவி கம்பெனி எல்லாருக்கும் தெரியும், நல்லாவும் இருந்தது. அங்கே பாருங்கள், பேக்கில் ஒரு பையன் எங்களுக்கே பார்க்குறான்.
அட பரதேசி, நீ ஏன்டா குறுக்க வந்த?
ஐஸ்கிரீம் கடையில் ஐஸ்கிரீமும் வாங்கியாச்சு, ஐஸ்கிரீம் சாப்பிட்டாச்சு. போன வாட்டி வந்து மோமோஸ் சாப்பிட்டோம், இந்த வாட்டி ஃபஸ்ட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் இந்த பேங்கிள்ஸ் வந்து ஆக்சுவலி என்னோடய ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங் கிடையாது. ஏன்னா எல்லாருக்கும் தெரியும் ரெயின் ட்ராப் பேங்கிள்ஸ் வந்து இப்போது ட்ரெண்டிங் வருது, காஸ்ட்லியாகவும் இருக்குது. 120 ஏதோ சொன்னார். எனக்கு வந்து மேட்சிங்கே இல்லை கைஸ் அது. ஏன்னா என்னுடைய ட்ரெஸ் வந்து violet colour, actually dark purple. Bangles கிடைக்கிறதெல்லாம் வந்து இங்க் ப்ளூ கலரு. ஸோ என்ன பண்ணுறது, அதுதான் வாங்கினேன்னா. இது வந்து இவ நெக்லஸ் பார்க்குறா. இவ ட்ரெஸ்ஸுக்கு வந்து பிங்க், எல்லா விதமான ஸ்டோனும் கிடைக்குது. ஆனால் பிங்க் கலர் ஸ்டோனே இல்லை. இப்போ பாருங்கள், மெரூன் இருக்குது, வயலட். இது பிரேஸ்லெட் வேணுமான்னு கேட்டேன். பட் இப்போவே வந்து அவள் கையில் வந்து ரொம்ப டைட்டாக இருக்கு அவள். ஏன்னா அவள் வந்து போட்டுன்னு இருந்தால் அப்படியே அந்த இது வந்துடும் ஹேண்டில். ஸோ நான் வந்து வாங்கலை. அப்படியே கொஞ்சம் ரவுண்ட் அடித்தோம். இதுக்கப்புறம் கொஞ்சம் பானிபூரி ஏதோ சாப்பிட்டோம். கேப்சர் பண்ணோமோ இல்லையோன்னு தெரில. எங்கள் அம்மாவுக்கு செயின் பார்த்தேன், எனக்கு பார்த்தேன். எனக்கு வந்து சென்டர் கிளிப்பே நிறைய இல்லை கைஸ். இப்போ கூட போயிட்டு இன்னொரு வாட்டி வாங்கணுன்னு தான் இருக்கேன் நான். ஸோ இந்த ப்ளூ கலர் கிளிப்பு எனக்கு பிடிச்சி போச்சு. ஆக்சுவலி வந்து இது ஸ்டோன் மாதிரி தெரியுது, ஆனால் நம்பாதீங்க, ஸ்டோன் கிடையாது. இது வந்து ஒரு பிளாஸ்டிக் மாதிரி இருக்குது. இது ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. ஸோ நல்லதாக போச்சு. ஏன்னா வந்து ஸ்டோனை வந்து எப்படியும் வந்து அது ரெண்டு மூணுன்னு அப்படியே விழுந்துடும் கீழே. அதுக்கப்புறம் இப்போ வந்துடுச்சு ஜிமிக்கி. அந்த ஜிமிக்கியில் பாட்டு வருது, என்னம்மா அது?
ஜிம்கி ஜிம்கின்னு, ஜிம்கி போட்ட கம்பலுன்னு. ஸோ ஃபைனலி வந்து ஜிம்கி நான் வாங்கிட்டேன். இன்னும் கொஞ்சம் பெருசாக பார்த்தேன்.
ஜிமிக்கி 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 பொண்ணு.
ஜிமிக்கி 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 பொண்ணா எங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரி, அதுக்கு வந்து கொஞ்சம் குட்டியாக தான் இருக்குது. ஃபைனலி வாங்கிட்டேன். இந்த சென்ட்டுடைய பாட்டில்ஸ் பார்த்தாவே ரொம்ப அழகாக இருக்குது.
அப்பாடா, நான் கூட நினைச்சு பயந்துட்டேங்க.
என்னமோ
அப்படியே கொண்டு வந்து ஷோவில் வச்சு ஷோ பீஸ் மாதிரி வந்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ரொம்ப எனக்கு வந்து கால் வலி வந்துருச்சு கைஸ். அங்கே ஒரு ஆக்டிவாக இருந்தது. அங்கே கொஞ்சம் நேரம் நான் உட்காந்துட்டேன். ஏன்னா எங்கள் கூட இன்னொரு ஃபேமிலி வராங்க. அவங்க ஃபோன் பண்ணி சொன்னாங்க, நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், ஹோட்டல் ஏதாச்சும் ஓப்பன் ஆகிருந்தால் போயிட்டு டீ சாப்பிட்லான்னு. சரி, இன்னும் ஃபைனலி இந்த தேவி ஹோட்டல் வந்து எங்கள் ஜாம்பஜாரில் ஓப்பன் ஆகிருக்கு. இப்போது டைம் கெஸ் பண்ணுங்க கைஸ், என்ன டைம் இருக்கும்னு. 3:30 மணி, நைட்டு 3:30 மணி. சரின்னு சொல்லி நாங்கள் ஃபஸ்ட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் அந்த ஃபேமிலியும் வந்துட்டாங்க. வந்து எல்லோரும் பாப்பாவுக்கு வந்து சானியாவுக்கு பால் வாங்கிட்டேன். நான் as usual tea.
So okay guys, வீட்டுக்கு வந்துட்டோம். இன்றைக்கி வந்து இந்த டாப் வந்து நான் நியூவாக வேர் பண்ணேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மம்மி வந்து டக்குன்னு வந்த உடனே வந்து தூங்கிட்டாங்க. தூங்கு அப்படியே படுத்துட்டு இருக்காங்க. நான் இப்போ போயிட்டு சேஞ்ச் பண்ணோம். ஸோ இப்போ டைம் வந்து 4 o'clock. Okay guys, thank you for வாட்சிங் this vlog. Advance Eid Mubarak. இப்போ வந்து குட் நைட் சொல்லுதா குட் மார்னிங் சொல்லுதான்னு கன்ஃபியூஸாக இருக்குது.
எங்களுக்கு குட் நைட் தான்ப்பா, தூங்க போகிறோம்.
எங்களுக்கு வந்து குட் நைட்டு, உங்களுக்கு வந்து குட் மார்னிங். குட் நைட் சொல்லிட்டு நான் தூங்க போகிறேன். Okay guys, thank you for வாட்சிங் this vlog. Please like, comment, like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷப்பா, பாய்.